அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம் இரண்டு. டேஷ் டேஷ் மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும், போ து இம் போதும் என்ற ஏ என்ற போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. மூன்று. மேலிருந்து கீழ். பிற விலங்குகளிலிருந்து யானையை பிரித்து காட்டும் அதன் நீண்ட மூக்கு தும்பிக்கை. தூ இருக்குது, து இம் பி இ கை தும்பிக்கை. நான்கு. மேலிருந்து கீழ். நாலிரண்டு எட்டு, ஏ இருக்கு, இட்டு எட்டு. ஐந்து. இடமிரு இடமிருந்து வலம் ஐந்து. பட்டுக்கு பெயர் பெற்ற ஒரு தமிழக ஊர். ஐந்து. காஞ்சி, காஞ்சிபுரம். கா இது ட கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இது நம்ம பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் என்னென்னு பார்ப்போம். மேலிருந்து கீழ் ஒன்று. டேஷ் டேஷ் தண்ணீர் ஊற்றுவான். டேஷ் டேஷ்னா மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான். மரம், ம ர இம் வை இ த வ இன் மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான். அப்போ இங்கே ஐந்து என்ன வருது? இடமிருந்து வலம் ஐந்து. பட்டுக்கு பெயர் பெற்ற ஒரு தமிழக ஊர். நடு எழுத்து ரா வருது. அப்போ ஆரணி. ஆ ர நி ஆரணி. அப்புறம் பதினொன்று. மேலிருந்து கீழ். பிள்ளையாருக்கு பிடி சாரி பதினொன்று. இடமிருந்து வலம். பிள்ளையாருக்கு பிடித்த நைவேத்தியம் மோதகம். மோ த க இம் மோதகம். பதினைந்து. இடமிருந்து வலம். பாட்டாளி மக்கள் கட்சி என்றதும் மனதில் தோன்றும் சமூகம் வன்னியர். வ இன் நி ய இர் வன்னியர். பதினாறு. மேலிருந்து கீழ். கண்ணனின் வளர்ப்பு தாய் யா இருக்கு யசோதை. யசோதை யசோதை. இருபது. இடமிருந்து வலம். இரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவன் குழந்தை. கு ழ இந்தை குழந்தை. அப்போ பதினைந்து மேலிருந்து கீழ். இரண்டாம் எழுத்தாக தா சேர்த்தால் ஒரு திசை. வ இருக்கு, கு இருக்கு. வடக்கு. அப்போ இரண்டாம் எழுத்து டா சேர்க்கணுன்றாங்க. அப்போ இக்கு தான் போடணும். வடக்குக்கு இக்கு தான் போடணும். அப்புறம் பதிமூன்று மேலிருந்து கீழ். வண்டியை ஓட்டுபவர் ஓட்டு டேஷ் ஓட்டு நர். ந இரு போடணும், இரு இருக்கு நர். பதிமூன்று இடமிருந்து வலம். அவன் வாதங்கள் டேஷ் போன பட்டாசு போல் சாரமற்று இருந்தன. நமத்து போன. நமத்து ந ம இத் து இப் நமத்து போன. அப்புறம் பத்து இடமிருந்து வலம். திருச்செந்தூரில் டேஷ் சம்ஹாரம் முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. சூர சம்ஹாரம். சூர சூரசம்ஹாரம். பத்து மேலிருந்து கீழ். வைரநகரம் என்று அறியப்படுகிறது குஜராத்தில் உள்ள இந்த ஊர். சூரத். சூ இருக்கு, ரா மட்டும்தான் போடணும், இத்து இருக்கு. சூரத். பனிரெண்டு இடமிருந்து வலம். பனிரெண்டு இடமிருந்து வலம். இடுப்புக்கும் முழங்கால் மூட்டுக்கும் இடையே உள்ள பாகம். இடுப்புக்கும் தொடை. தோ டை தொடை. பனிரெண்டு என்னதுன்னு பார்த்துருவோம். ஆன்சர் வந்திருக்கு. பனிரெண்டு மேலிருந்து கீழ். அவன் மேலிருந்து கீழே டேஷ் பென்று விழுந்தான். தொப்பென்று விழுந்தான். அவ்வளோதான். பதினான்கு மேலிருந்து கீழ். திருமாலின் வரத்தால் வடக்கில் பிரகாசமான நட்சத்திரமாக ஜொலிப்பவன் துருவன். து ரு வ இன் துருவன். பத்தொன்பது இடமிருந்து வலம். நெல் டேஷ் என்பது நீர் அதிகம் தேவைப்படும் பயிர் வளரக்கூடிய நிலப்பகுதி. நெல் என்பது வயல். நெல்வயல். வ ய இல் நெல்வயல். பதினேழு மேலிருந்து கீழ். மகாபலிபுரம் என்பதன் சுருக்கம் மல்லை. ம இல் லை மல்லை. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். டேஷ் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல். சமன் செய்து. ச ம இன் சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல். அப்புறம் பதினெட்டு மேலிருந்து கீழ். இனிப்பு வகைகளில் ஒன்று டேஷ் ரி கேசரி. கே மட்டும்தான் போடணும். ச இருக்கு, ரி இங்கே இருக்கு. கேசரி. அப்புறம் ஏழு இடமிருந்து வலம்.
வெட்டு ஆங்கிலத்தில் வெட்டு கட்டு, க இட் கட்டு. ஏழு மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ். ஏழு கோப்பை ஆங்கிலத்தில் கப்பு, க இப்பு கப்பு. ஒன்பது இடமிருந்து வலம். சர்க்கரை மைதா கொண்டு செதில் செதிலாக செய்யப்படும் வடமாநில ஸ்வீட் சோன் டேஷ் சோன் பப்டி, ப இப்டி பப்டி. ஆறு மேலிருந்து கீழ். உருண்டை வடிவ பாத்திரம், உருண்டை வடிவ பாத்திரம் சட்டி. சா போட்டுருவோம், ச இட்டி சட்டி. ஆன்சர் வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். ஒன்பது மேலிருந்து கீழ். இந்த வடமொழி சொல்லுக்கு மேலானவர் என்று பொருள். பர, பர வந்திருக்கு பர. அப்புறம் எட்டு இடமிருந்து வலம். அகிலன் எழுதி பின் திரைப்படமாகவும் உருவான ஒரு பிரபல நூல் பாவை விளக்கு. பா வை வி ல இக்கு இருக்கு கு, பாவை விளக்கு. அவ்வளோதான். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் பதினொன்று எழுதிட்டோம், பன்னெண்டு பதிமூணு எல்லாமே எழுதிட்டோம், இதுவும் எழுதிட்டோம். எல்லாமே இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.